அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முடைய இயற்கை பெயர் saram duraisamy அடிகள். சன்மார்க்கத்தை நாம் அடுத்து அவர் பணியை செய்து கொண்டிருப்பதனால் சாரம் அடிகள் என்றும் அழைப்பார்கள். சாம வேத ஜோதிட சாம்ராட் என்றும் அழைப்பார்கள். 3 நிமிடத்திற்கு ஒரு முறை இந்த உலகத்துக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை வகுத்து தருவது சாமவேதம். சாமவேதத்துக்கு ஜோதிடம் இல்லைன்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானாருக்குத்தான் இறைவன் அதை உணர்த்தி அதை பேருபதேசத்தில் நமக்கு அற்புதமாக விளக்குகின்றார். அதில் சிறுவிண்ணப்பம் பெருவிண்ணப்பத்தில் அந்த அருமையான ஜோதிடம், சோதி உள்ள இடம், இறைவன் உள்ள இடம், இறைவன் எப்படி அனைத்து ஆன்மாக்களுக்கும் தேகம் அளிக்கிறார் என்ற ரகசியங்கள் உட்பட கொடுப்பதனால் என்னை அந்த கணிதத்தை இந்த உலகத்துக்கு 3 நிமிடத்துக்கு ஒரு குணங்கள் மனுஷனுக்கு வாய்க்கும். அதுவே அந்த பிறவியை தருவதற்கு காரணமாக இருப்பதனால் சாம வேத ஜோதிட சாம்ராட் என்று அழைப்பார்கள். நாம் சன்மார்க்க சங்கத்தை துவங்கி 50 ஆண்டுகள் நிறைவாகி 51வது ஆண்டில் இன்று நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த தீபம் அறக்கட்டளையுடன் நாம் 25 ஆண்டுகளாக அருமையாக சேவை செய்து கொண்டிருக்கிறோம், இணைந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பணிகள் வேறு இடத்தில் இருந்தாலும் தீபத்துடன் தொடர்பில் நாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் 360 நூல்கள், ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி, அதில் 180 தாக்கங்களாக இருக்கும், 180 ஆக்கங்களாக இருக்கும். அதனால்தான் ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி என்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் ஒரு ஆண்டுக்கு 365 நாட்களை கணித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் இந்த 360க்கும் 360 நூல்களை நாம் செய்திருக்கிறோம். 6000 அருட்பாவுக்கு தெருட்பா என்று 6000 அதற்கு பக்கத்திலேயே உரைநடையாக, பாட்டுக்கு உரைநடையாக கொடுக்காமல் பாட்டுக்கு பாட்டாகவே அந்த பாட்டை படிச்சிங்கன்னாவே அருட்பாவினுடைய பொருள் புரியும்படியாக உரை செய்திருக்கிறோம்.